மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. தம்முடைய உண்மையான ரூபம் அறியத் தவறிய மூடன் நான். தாம் என்னை வதைக்கும் திறன் கொண்டவர். ஆனால் என்னை வதைப்பதற்கு துணிந்த தாம் ஏற்ற வாக்கையும் மீறுவதற்கு துணிந்து விட்டீர்கள். அதற்கும் என்னுடைய தோஷமே காரணமாக இருக்கலாம். எனது தோஷம் என்ன வாசுதேவரே? எடுத்துரையுங்கள்.
அஞ்ஞானமே தமது தோஷமாகும் பீஷ்மரே. தாம் தர்மத்தின் உண்மையான ஸ்வரூபத்தை இதுவரை அறிவதற்கு முயற்சிக்கவில்லை. அகிலத்தில் கருணை என்னும் வேர் வேரூன்றி விருட்சமாய் வளர வேண்டியது அவசியம். இதுவரை அகிலத்தில் தர்மம் நிறைவு பெறா நிலையில் தங்கும். இதுவரை தாம் தமது வம்சத்தின் மேன்மை பற்றியே சிந்தித்தீர்கள். அகிலத்தின் நன்மை பற்றிய சிந்தனை தம் சிந்தையில் எழவில்லை.
என்னுடைய தந்தையின் நலன் கருதி ராஜ்யத்தை தியாகம் செய்தேன். வாழ்வில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்ந்து வந்தேன். என் சுயநலம் ஏதுமில்லையே வாசுதேவரே.
பிரம்ம.